புலம்பல் அதிகாரம் ஐந்து வசனம் பத்தொன்பது இருபத்தி ஒன்று. கர்த்தாவே, நீர் என்றென்றைக்கும் இருக்கிறீர், உம்முடைய சிங்காசனம் தலைமுறை தலைமுறையாக நிலை நிற்கும். கர்த்தாவே, எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும், அப்பொழுது திரும்புவோம். நம்ம வாழ்க்கையில நடக்கிற நெகட்டிவை ஒருத்தரிடத்துல ஒரு வாட்டி சொன்னா கேட்பாங்க, ரெண்டு வாட்டி சொன்னா கேட்பாங்க. அடிக்கடி அவங்கக்கிட்ட கால் பண்ணியோ இல்லை அவங்கள மீட் பண்ணும்போதோ என் வாழ்க்கை இப்படி போயிட்டுருக்கு, இதை நான் சந்தித்து கொண்டிருக்கிறேன்னு உங்கள் நெகட்டிவை மட்டுமே நீங்கள் புலம்பிட்டு இருந்தீங்கன்னா எவ்வளவு நாட்கள் எவ்வளவு காலங்கள் அதை கேட்டுட்டு இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஃபஸ்ட்டு வாட்டி கேட்கும்போது பரிதாபமாக கேட்பாங்க. செகண்ட் வாட்டி முதல்ல கேட்ட மாதிரி அந்த பரிதாபம் இருக்காது. அதுக்கப்புறம் கேட்க கேட்க ஏன் இவ இதை சொல்லிகிட்டே இருக்கிறா, புலம்பிட்டே இருக்கிறா, அப்படி தான் மனிதர்கள் சொல்லுவாங்க. ஆனால் கடவுள் அப்படிப்பட்டவர் கிடையாது. நீங்கள் எப்போ என்ன சொன்னாலும் என் மக அவளுடைய கஷ்டத்தை என்கிட்ட சொல்கிறா அப்படின்னு சொல்லி உங்களை எந்த அளவுக்கு தேற்ற முடியுமோ அந்த அளவுக்கு தேற்றதான் கர்த்தர் பார்ப்பார். ஆனால் நம்ம எப்படி அதை அவரிடத்துல சொல்கிறோம் அது ரொம்ப முக்கியம். ஏன் நீங்கள் இதை எனக்கு அனுமதிக்கிறீங்க, ஏன் என் வாழ்க்கையில் இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு ஏசப்பாவை குற்றப்படுத்துகிற மாதிரி நம்ம பேசுகிறோமா? இல்லைன்னா இதெல்லாம் என் வாழ்க்கையில் நீங்கள் அறியாமல் எதுவுமே நடக்கலப்பா, நீங்கள் அனுமதிச்சனால தான் இதெல்லாமே நடக்குது, நீங்கள் ஏன் இதை அனுமதிச்சிங்கன்னு எனக்கு தெரியல, ஆனால் இந்த தீமையெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் நன்மையாய் மாற்றுவீங்க அப்படிங்கிற ஒரு நிச்சயத்தோட விசுவாசத்தோட உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற கஷ்டங்கள் கண்ணீரை ஏசப்பான்னு சொல்லி இதெல்லாம் நடக்குதுப்பா, இப்படியெல்லாம் பண்ணுறாங்கப்பா, எனக்கு கஷ்டமாக இருக்குப்பா, பார்த்துக்கோங்க, இப்படி நம்ம சொல்றதுல தான் ஏசப்பா பிரியப்படுவார். இன்னைக்கு நம்ம பார்க்குற மனிதர்கள் நாளைக்கு இருக்கிறதில்ல, ஆனால் கர்த்தர் என்றென்றைக்கும் இருக்கிறார். அவருடைய சிங்காசனம் தலைமுறை தலைமுறைக்கும் நிலை நிற்கிறது. இன்னைக்கு நான் அப்பான்னு கூப்பிடுறேன், நாளைக்கு என் பிள்ளையும் இயேசுவை அப்பான்னு தான் கூப்பிடும்ல. அதுதான் கர்த்தர். அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர், என்றென்றைக்கும் அவர் இருக்கிறார். அண்ட் நம்ம நல்லவங்களா மாறணும், நன்மை செய்கிறவர்களா மாறணும், அதிகமாக ஜெபிக்கணும், அதிகமாக வேதம் வாசிக்கணும். இப்படிப்பட்ட ஆசைகள் நம்மளிடத்துல எவ்வளவு இருந்தாலும் அது நம்மளால் செய்ய முடியலைல்ல. ஏசப்பா கிட்ட நம்மளை ஒப்பு கொடுக்கலாமா? ஏசப்பா, நான் ஜெபிக்கணும்னு ஆசைப்படுறேன், வேதத்தை வாசிக்கணும்னு ஆசைப்படுறேன், இந்த மொபைலை ரொம்ப நேரம் நான் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், என்னுடைய நேரங்களெல்லாம் இதில் வேஸ்ட் ஆகுது, இதிலிருந்தெல்லாம் எனக்கு ஒரு விடுதலை தாங்கப்பா. மற்றவங்களை பற்றி நான் பேசக்கூடாது, ஒருத்தவங்களை பார்க்கும்போது அவங்களிடத்துல இருக்கிற குறைகளை நான் பார்க்காம அவங்கள குற்றப்படுத்துகிறவளாய் இருக்கிறவர்களாய் நாங்கள் இருக்காம அவர்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அப்படி பார்க்க, ஒருத்தவங்களுடைய நன்மையை குறித்து பேச, அடுத்தவங்களை நியாயம் தீர்க்காம குற்றப்படுத்தாம இருக்க எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு கேட்கலாம். கர்த்தாவே, எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும், அப்பொழுது திரும்புவோம். நாங்கள் எவ்வளவோ உங்களிடத்துல திரும்பணும்னு முயற்சி பண்ணோம், எங்களால் முடியல. நீங்கள் எங்களை திருப்புங்கப்பா, உங்களிடத்துல திருப்புங்க, உமக்கு நேராக திருப்புங்க, நன்மை செய்கிற காரியங்களில் திருப்புங்க, நன்மை செய்கிறவர்களாய் எங்களை மாற்றுங்க. அப்பொழுது நாங்கள் திருப்பிக் கொள்வோம், உங்களிடத்துல நாங்கள் திரும்புவோம். அப்படியே இருபத்தி ரெண்டாவது வசனத்துல, எங்களை நீங்க வெறுத்துட்டீங்களா, எங்க பேர்ல நீங்க கோவமா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம என்னைக்காச்சும் இந்த கேள்வியை ஏசப்பா கிட்ட கேட்டிருப்போமா? ஏசப்பா, நான் பண்றதுல உங்களுக்கு ஏதாச்சும் பிடிக்காதது இருக்கா? உங்களுக்கு பிடிக்காதது ஏதாவது நான் பண்றேனா? நான் பண்ற விஷயம் உங்களுக்கு கோபம் மூட்டுதா? நீங்க வருத்தப்படுறீங்களா? என் மக இப்படி பண்றாளே, இப்படி பேசுறாளே அப்படின்னு எதா இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கப்பா, அதை திருத்தி கொள்ள எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு கேட்கலாம். என்றென்றைக்கும் இருக்கிற கர்த்தர் தம்முடைய சிங்காசனத்தை தலைமுறை தலைமுறைக்கும் நிலைக்க பண்ணுகிற கர்த்தர் உங்களை தம்மிடமாய் திருப்பிக் கொள்வாராக. கொஞ்சம் நம்ம முயற்சி எடுக்கலாம். ஏசப்பா கிட்ட சொல்லிட்டோம்ல, ஏசப்பா நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. மொபைலை எடுக்கணும்னு தோணும் போதெல்லாம் அந்த மொபைலை தூரமாக வச்சுட்டு பைபிளை எடுக்க ஆரம்பிக்கலாம், வேதத்தை வாசிக்க ஆரம்பிக்கலாம். ஜெபிக்க முடியாத டைமில், சோர்ந்து இருக்கிற டைமில் தூங்கிடலாம் அப்படின்னு தோணுதா, உடனே வேதத்தை எடுத்து வாசிக்கலாம். அப்படியே முழங்கால் போட்டு ஒரு பாட்டை பாடலாம். இப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஏசப்பாவோட உதவியோட நம்ம முயற்சி செய்யும் போது நம்ம வாழ்க்கையில மாற்றங்களை நம்ம பார்க்க முடியும். ஆமேன். கர்த்தர் உங்களை தம்மிடமாய் திருப்பிக் கொள்வாராக. God bless you.